கோன பைத துரப்பிரம் அஸ்கிதக நமஸ்காரு. இந்த ಅವರ எல்லையம்மன் தஹுராம் வையம்பட்டி தாலுக்கா அஸ்கிதன ಅವರ கோத்திர சவண கோத்திரம் அஸ்கிதன அவிராசி அஸ்கி ಅವರ எல்லையம்மன் வழிபாட்டுக்குழு அஸ்கிதனன் பெசிராசி அஸ்கிதக உண்டு. நமஸ்கார் கல்லரஸ்.
நமஸ்கார், நமஸ்கார், நமஸ்கார். இந்த சிறப்புக சிறப்புக சல்ட விளையாட்டு சித்ரா பௌர்ணமி காவு துக்க தாராளங்க அவர மக்கள் அபிராஜ்
வெள்ளி சந்தோஷ், வெள்ளி சந்தோஷ்.
சந்தோஷ். சிறப்பு.
Okay okay
பொல்லாரே பொல்லாரே அவ அவ பூரத்தானே பிரசாத் கவா.
okay okay okay.
அவரதங்க
நம்ம சங்கரனே உட்காந்துருக்கிறாரு. மிக துல்லியமாக வந்து
அவரதங்க அஸ்கிதங்க நமஸ்காரம் பண்றாரு சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள்.
அஸ்கிதக ஆவா ஆவா மணி மெல்லராஸ். ஆ, பாபாவுக்கு சிறப்பாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆ ஓகே.
தெற்கையும் வடக்கையும்.
அஸ்கிதக ஐக்கேஸ். ஓகே, செல்வ மன்னனை பிடிக்கணும்ல, அப்படியே ஒரு பார்வை பார்த்துருங்க. ஆ ஓகே, அப்படியே வாங்க. ஆ ஓகே. எல்லாம் அசனு ஜாடர கை பிந்தி. ஓகே, அஸ்கிதக நமஸ்காரு. துக்கு தன அவர் மேன விராசி அஸ்கிதக துக்கு நமஸ்கார் கலாரா. Okay, done.